வணக்கம் நண்பர்களே. வருகின்ற புதன்கிழமை, அதாவது முப்பது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அட்சய திருதி நாள் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, அட்சய திருதி நேரம் எப்பொழுது ஆரம்பிக்கிறது, எப்பொழுது முடிவடைகிறது, அட்சய திருதி அன்று பூஜை எப்பொழுது துவங்குகிறது, எப்பொழுது முடிவடைகிறது மற்றும் அதன் பயன்கள் என்ன என்பதையும், பெண்கள் அன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதையும் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். akshayatritiya என்பது மிகவும் புனிதமான நாளாக என்றும் கொண்டாடுகிறோம். அட்சயம் என்றால் அழிவில்லாதது என்பதை குறிக்கும். ஆகவே இந்த நாளில் செய்யும் நற்காரியங்கள் நிரந்தரமான பலனை தரும் என்று நம்பப்படுகிறது. முப்பது ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று அட்சய திருதி நாள். அட்சய திருதியின் முக்கிய நேரங்கள் என்ன என்று தெரியுமா? திருதியை திதி ஆரம்பம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாலை ஐந்து முப்பத்து ஒன்று மணி அளவில் ஆரம்பிக்கிறது. திருதியை திதி முடிவு ஏப்ரல் இருபத்தி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிற்பகல் இரண்டு பதினோரு மணி அளவில் முடிவடைகிறது. பூஜை முகூர்த்தம் நேரம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாலை ஐந்து முப்பத்து ஒன்று மணி அளவில் ஆரம்பிக்கிறது. திருதியை திதி முடிவு ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிற்பகல் இரண்டு பதினோரு மணியளவில் முடிவடைகிறது. பூஜை முகூர்த்தம் நேரம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாலை ஐந்து முப்பது ஒன்று மணியளவில் ஆரம்பிக்கிறது. பூஜை முகூர்த்தம் நேரம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாலை ஐந்து முப்பது ஒன்று மணியளவில் ஆரம்பிக்கிறது. பூஜை முகூர்த்தம் நேரம் காலை ஐந்து முப்பது முதல் பிற்பகல் பன்னிரண்டு பதினெட்டு வரை ஆகும். அட்சய திருதி அன்று செய்ய வேண்டிய முக்கியமானவை என்ன? ஒன்று, தானம் செய்யுதல். உணவு, உடை, தங்கம், நிலம் போன்றவற்றை தானமாக வழங்குவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. நாணயங்களை அல்லது தங்க நகைகளை தரிசனம் செய்து தானம் செய்யலாம். இரண்டு, தங்கம் மற்றும் புதிய பொருட்கள் வாங்குதல். தங்கம், வெள்ளி வாங்குவது மிகவும் நன்மை தரும் என்று நம்பப்படுகிறது. புதிய வீடு, நிலம் அல்லது வாகனம் வாங்குவதற்கும் சிறந்த நாள். மூன்று, விரதம் இருந்து பூஜை செய்தல். விஷ்ணு, லட்சுமி தேவிகளை அர்ச்சித்து பூஜை செய்வது நல்லது. ஸ்ரீ லட்சுமி அபிஷேகம் அல்லது விசேஷ அர்ச்சனை செய்வது அதுவே சிறந்தது. நான்கு, அன்னதானம் வழங்குதல். ஏழைகளுக்கு அல்லது யாத்ரிகர்களுக்கு உணவு வழங்குவது பெரும் புண்ணியமாகும். ஐந்து, புதிய தொடக்கங்கள், புதிய தொழில் ஆரம்பித்தல், முதலீடு செய்தல் போன்றவற்றை இந்த நாளில் செய்யலாம். கல்வி, திருமண பேச்சுவார்த்தை போன்ற விசேஷ தொடக்கங்களும் சிறந்ததாக கருதப்படும். ஆறு, வேதபாராயணம் மற்றும் புனித நூல்கள் படித்தல். மகாபாரதம், பாகவதம் போன்ற நூல்களை வாசித்தல் சிறப்பு. ஏழு, தீர்த்த யாத்திரை அல்லது நதியில் ஸ்நானம். கங்கை, காவிரி போன்ற புனித நதிகளில் நீராடுவது பாவ விமோசனத்திற்கு உதவும். இந்த நாளின் சிறப்பு என்னவென்றால், akshayatritiya அன்று தொடங்கிய நற்செயல்கள் வளர்ச்சி பெறும் என்றும் நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. ஆகவே மனநிறைவோடு பக்தியுடன் நாளை அனுபவிக்கலாம். akshayatritiya அன்று தவிர்க்க வேண்டியவை என்ன?
ஒன்று, தவறான கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. அந்நாளில் சண்டை, சிரசிலுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. யாரையும் பழி கூறும் பேச்சுகள் செய்யக்கூடாது. இரண்டு, கடன் எடுப்பது கொடுப்பது தவிர்க்க வேண்டும். கடன் வாங்குதல் அல்லது கடன் கொடுத்தல் நன்றல்ல என்று நம்பப்படுகிறது. அது பொருளாதார தடை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. மூன்று, பழைய விஷயங்களை ஆரம்பிக்க கூடாது. ஏற்கனவே தோல்வி கண்ட முயற்சிகளை மீண்டும் தொடங்க வேண்டாம். புதிய நற்செயல்களையே ஆரம்பிக்க வேண்டும். நான்கு, பிறர் சொத்தை நோக்குதல். பிறர் சொத்தை பற்றி கோவையும் ஆசையும் கொள்ளக்கூடாது. இது புண்ணியத்தை குறைக்கும். ஐந்து, சோம்பல் மற்றும் அலட்சியம். அன்றைய நாளில் சோம்பல், ஆழ்ந்த தூக்கம், அலட்சியம் காட்டாமல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆறு, வீணாக பொருள் வீணடிப்பது. புனிதமான நாளில் பணம், உணவு அல்லது பொருள்களை வீணடிக்க கூடாது. என்ன வாங்கினாலும் சிந்தித்து ஆழ்ந்து கருதி வாங்க வேண்டும். எட்டு, தீய எண்ணங்கள், பொறாமை, கோபம், எதிர்மறை சிந்தனைகள் வரவழைக்கக்கூடாது. நல்ல எண்ணங்களோடு மகிழ்வோடு இருக்க வேண்டும். ஒன்பது, அசம்பாவிதமான செயல்கள், போலி வழிபாடு, கணவாழ்ப்பு இல்லாத பூஜை போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் கவனிக்க வேண்டிய விஷயம், அட்சய திருதி என்பது வளமும் பாக்கியமும் சேரும் நாள் என்பதால் நாளை முழுவதும் மன உறுதி, நேர்மை, பக்தி, மகிழ்ச்சி ஆகியவற்றுடன் செலவிடுவது மிகவும் நல்லது. இன்றைய அட்சய திருதி உங்கள் வாழ்க்கையில் அழிக்க முடியாத வளத்தையும் ஓயாத சந்தோஷத்தையும் கொண்டு வரட்டும். இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியம் நாளை ஒரு பல்லாண்டுகளாக செழிப்பாக விளையும் விதையாக மாறட்டும். நம் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களோடு, நம்பிக்கையோடு புதிய தொடக்கங்களை ஆரம்பிக்கவும். இன்று விதைக்கும் நற்பயிர் நாளை உங்கள் வாழ்க்கையை நறுமணமாக்கும். அட்சய திருதியின் புனித ஆசீர்வாதங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் என்றும் பாதுகாக்கட்டும். அனைவருக்கும் அட்சய திருதி நல்வாழ்த்துகள். இது போன்ற ஆன்மீகம் மற்றும் ஆன்மீக கதைகள், வரலாற்று கதைகள், வாழ்க்கை நெறி கதைகள், வாழ்க்கைக்கு தேவையான உத்வேக கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.